வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து ஒரு மிக மிக முக்கியமானது ஒன்று, நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்கிறதும் கூட இந்த மகளிர் உரிமைத்தொகை. மகளிர் உரிமைத்தொகை வந்து இப்போது தமிழ்நாடு அரசால் போன வருஷம் 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி ஃபஸ்ட்டு டியூ அமௌண்ட் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. சரிங்களா? அதாவது இது மகளிருக்கான உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க, தமிழ்நாடு அரசு கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து 1.14 லட்சம், 1,16,00,000 பேருக்கு வந்து இது வரைக்குமே இந்த ஸ்கீம் வந்து இப்போது மாதம் மாதம் 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரி அவங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து தமிழ்நாடு அரசின் மூலிமா தகுதியான பயனாளிகளுக்கு மட்டும் இப்போது வர வைக்கப்படுறாங்க. அதில் ஆனால் இப்போ என்ன இஷ்யூ அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து தகுதி இருந்துமே சரி, நிறைய பேருக்கு வந்து இப்போ அந்த பணம் கிடைக்கிறது, அந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்கல. ஸோ அதனால வந்து நிறைய பேர் வந்து அந்த விடுபட்டுருச்சு, எங்களுக்கு வந்து இந்த பணம் வரல இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிறாங்க, சப் கலெக்டர். அவங்களுக்கு வந்து எந்த இப்போ அவங்க வில்லேஜுக்கெலாம் எங்கே போகணுமோ சப் கலெக்டர் அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வரலை, எங்களுக்கு அது மறுபடியும் வந்து நான் புதுசாக அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய டைம் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிறாங்க. ஆனால் அந்த மாதிரி போயுமே சரி அவங்களுக்கு வந்து அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறதில்ல. என்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஸோ அதில் வந்து அங்கேயும் வந்து சரியான பதில் வரல. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இன்னும் விடுபட்டவங்களுக்கெல்லாம் இன்னும் கவர்மெண்ட் சைடில் அந்த புதுசாக போடுறதுக்கான அப்ளிகேஷன் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை, அதனால் நீங்கள் புதுசாக போட்டதுக்கு அப்புறமா வந்து பாருங்கள், இப்போ வந்து உங்களுக்கு எதனால் நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்ற அந்த ஸ்டேட்டஸ் மட்டும் தான் செக் பண்ணி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயுமே சரி, இதற்கு தனியாக அமைக்கப்பட்ட ஒரு டீம் மாதிரி ஒரு 4-5 பேர் ஒரு சேவை மையம் மாதிரி அமைச்சு அவங்களுக்கு வந்து அந்த மகளிர் உரிமை தொகைக்கான அந்த குறைகளை வந்து கேட்டு அதுக்கு அந்த ஸ்டேட்டஸ் மட்டும் செக் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் மட்டும் இப்போ நிறைய என்னென்னா நிறைய பயனாளி தகுதியுள்ள பயனாளிகளுக்குமே வந்து இந்த ஸ்கீம் வந்து அவங்களுக்கு வந்து சென்றடையலை. ஸோ அதை பற்றி தான் இப்போ வந்து நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஷியோராக வந்து உங்களுக்கு இந்த தகுதியான பயணிகளுக்கு, இந்த விடுபட்ட அனைத்து தகுதியான பயணிகளுக்குமே வந்து மகளிர் உரிமை தொகை வந்து நிச்சயமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின நியூஸ் தான். டைட்டில் பாருங்கள், விடுபட்டவர்களில் தகுதியான அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். விடுபட்டவர்களில் தகுதியான அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வரலையோ அவங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக ஃப்யூச்சரில் இனிமேல் வந்து மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாகை மாவட்டம் அவுரித்திடலில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற துணை முதல்வர், இதில் வந்து கலந்துக்கிட்ட துணை முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விவசாயிகள், மீனவர்கள், தூய்மை பணியாளர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட 2400 பேருக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் வந்து அவங்க வந்து அங்கே கொடுத்துருக்காங்க நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில். ஸோ அப்போ கொடுக்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு முன்னுரிமை அளித்து அனைத்து திட்டங்களையும் தமிழக முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். அதில் முக்கியமானது வந்து புதுமை பெண் திட்டம். இது வந்து புதுமை பெண் திட்டம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து முடிச்சுட்டு யாரெல்லாம் காலேஜுக்கு போகிறாங்களோ, காலேஜுக்கு போகிறவங்க அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அப்படின்ற ஒரு கேஷை வந்து அவங்க வந்து மகளிருக்கு மட்டுமான திட்டம். இது வந்து புதுமை பெண் திட்டம். காலேஜ் படிக்கிற, அதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிற, அரசு பள்ளியில் படித்து முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிற அந்த பெண்களுக்கு மட்டும். இது ஏன் அப்படின்னா, மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள மாணவிகளோட உயர்கல்வியை வந்து அவங்க இந்த காலேஜ் வந்து சேர்றது, அந்த கல்வி சேர்க்கையை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இதை கொண்டு வந்தாங்க. அடுத்தது வந்து தமிழ் புதல்வன் திட்டம். கிட்டத்தட்ட தமிழ் புதல்வன் திட்டமும் அதே மாதிரி தான். அதே மாதிரி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய், ஸ்கூல் படித்து முடிச்சுட்டு காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம். இந்த ரெண்டு ஸ்கீமும் வந்து இந்தியாவை திரும்ப பார்க்க வச்ச ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து முன்னோடி திட்டமான காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் மூலயமா நம்மளோட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஃபஸ்ட்டு அரசு பள்ளிகளை கொடுத்துருந்தாங்க. திருப்பி அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் அதை நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. அந்த காலை உணவு திட்டம் மூலயமா கவர்மெண்ட் மற்றும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் காலையிலே மாணவர்களுக்கு வந்து உணவு கொடுக்குறாங்க. மதிய உணவு தான் முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து காலை உணவு கொடுக்குறாங்க. அதில் இது வரைக்கும் ஒரு 20 லட்சம் பேர் வந்து பயனாளிகள் இருக்காங்க, பயனடைஞ்சிட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் 1.16 கோடி பெண்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து பெற்று வருகின்றனர். பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் வந்து 1.16 கோடி பெண்கள், 1,16,00,000, 1.16 கோடி பெண்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து பெற்று வருகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விடுபட்டவர்களில் தகுதியுள்ள பெண்கள் அனைவருக்கும் உரிமை தொகை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த திட்டங்களை பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றி வருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தாங்க முக்கியமான நியூஸு. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டு அரசனுடைய தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்க நாங்கள் நடவடிக்கை செய்யப்படும். இந்த விடுபட்டவர்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை மாதம் ரூபாய் 1000 கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நிச்சயமாக அதுக்கான வந்து இவங்க ஒரு என்ன ஸ்டெப்போ அதை நிச்சயமாக எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது அந்த நியூஸ் வரும்போது நீங்கள் எல்லாருமே போயிட்டு அந்த விடுபட்டவர்கள் நீங்கள் தகுதியானவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் பதிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ரொம்ப நன்றி.